குறைந்த பணத்துல ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்க வாய்ப்பே இல்லைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இப்பவே V I P City by Ramchand City டெவலப்பர்ஸ்க்கு வாங்க. வேற எங்கும் கிடைக்காத விலையில் ஆர்ச்சம்பட்டி திருச்சியில அனைத்து லக்ஸரி வசதிகளையும் கொண்டுள்ள டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீடு மற்றும் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. மிக அருகில் வாழை ஆராய்ச்சி மையம், தாயனூர் பேருந்து நிலையம், தாயனூர் சந்தை, ஆர்ச்சம்பட்டி நால் road bus stop, Kamakshi polytechnic college, Karur ring road, Vayalur Murugan கோவில் போன்ற முக்கியமான லேண்ட்மார்க்ஸ் மிக அருகில் அமைந்துள்ளது. இனி அனைவருக்கும் வீடு என்னும் அடிப்படையில் V I P City by Ramchand City டெவலப்பர்ஸ்ல உங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ப வீடுகள் கட்டித்தரப்படும். பேங்க் லோன் வசதியுடன் இந்த மாதிரி பிரைம் லொகேஷன்ல மனை வீடு வாங்குற வாய்ப்பை தவற விடக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி சைட் விசிட்டுக்கு அப்பாயின்மெண்ட் போட்டுருங்க. விலை மிக குறைவு என்பதால் ரொம்பவே டிமாண்ட் ஜாஸ்தி. ஏற்கனவே நிறைய மனைகள் புக் ஆயிடுச்சு. மீதம் குறைந்த எண்ணிக்கை கொண்ட மனைப்பிரிவு மட்டுமே விற்பனைக்கு உள்ளது. அதனால எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ வந்துருங்க. தள்ளி போட்டா புக்கிங்ஸ் க்ளோஸ் ஆயிடும். இப்போவே கால் பண்ணுங்க, சைட்டை விசிட் பண்ணுங்க. V I P City by Ramchand City Developers, Archampatti, Trichy. For site visits eight one triple two triple three double nine.